அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ சுவாமிஜியை பத்தி அவதூறு பேசுறதுக்கு சில கும்பல் இருக்கு. அதாவது தீவிரவாத கும்பல்னே நான் சொல்லுவேன். அவங்க வந்து ஏதாவது இது நாஸ்திகர்களா இருக்கலாம், இல்ல வேறு மதத்தவர் கிறிஸ்தவர்களா இருக்கலாம். அதாவது சுவாமிஜியை அழிக்கணும். அந்த இவர் வந்து இப்ப சுவாமிஜி வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஹிந்துவிசம்ல இப்ப நம்மள மாதிரி இருக்கவங்க வந்து சுவாமிஜிக்கு முன்னாடி நம்ம வந்து ஹிந்துவிசம் அப்படிங்கிற ஒரு லிவிங் ஹிந்துவிசம் நம்ம பிராக்டிஸ் பண்ணது கிடையாது. கோயிலுக்கு வருவோம், போயிட்டு வருவோம், இல்ல பூஜை பண்ணுவோம், ஏன் பண்றோம் என்ன பண்றோம் ஆழம் தெரியாம ஒரு ஒரு பேச்சுக்கு நான் இந்துவா பிறந்துட்டேன் அப்படிங்கிறதுனால இந்துவா இருக்குமே தவிர அதை வந்து வாழ்க்கை முறையாக அதோட ஆழத்தில் இறங்கி புரிந்து கொள்ளாம தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்படிங்கிறப்போ இப்போ வந்து சுவாமிஜி வந்து மீண்டும் இந்துவிசத்தை, இந்து மதத்தை ரிவைவ் செய்வதற்காக, மீட்பதற்காக வந்து அவரோட மிக வேகமாக இந்த சில ஆண்டுகள்லயே வந்து அவ்வளவு ஒரு வேலைப்பாடு நடந்து அவங்க சுவாமிஜி பண்ணிட்டு இருக்கப்போ இந்த வளர்ச்சி பொறுக்காமல் சுவாமிஜியை அழிக்கிறதுக்கு சில கும்பல் இருக்கு. அப்படிங்கிறப்போ அவங்களோட கற்பனை குதிரையை தட்டி விட்டுட்டு அவர் இப்படி பண்ணார், கொள்ளை அடிச்சார், கற்பழிச்சார், பணத்தை எடுக்கிறார், அபகரிக்கிறார், இந்த இடத்துல ஆக்கிரமிக்கிறார் அப்படின்னு பல வதந்திகளை கலப்பி வந்து சுவாமிஜியை அழிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. அதாவது நீங்க வந்து வாழ்க்கையில பாத்தீங்கன்னா நல்ல விஷயங்களும் இருக்கு, கெட்ட விஷயங்களும் இருக்கு. நீங்க எதை வேணா நம்பலாம், எதை வேணா நம்பாம இருக்கலாம். ஆனா எதுலயும் வந்து நீங்க ஆழமா இறங்கி பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். இப்ப நீங்க நியூஸ் பேப்பரை பாத்தீங்கன்னா முக்காவாசி பேட் நியூஸ் தான் இருக்கும். இவங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த ஊர்ல கொள்ளை அடிச்சாங்க, இந்த ஊர்ல கற்பழிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் தான் இருக்கும். இதுல நீங்க எது உண்மைன்னு நம்புறீங்க? உங்களுடைய இஷ்டம். இது இப்போ வந்து நான் சொல்ற மாதிரி இப்போ நான் வந்து கல்பத்தூர்ல பலருக்கு வந்து கேன்சர் நோய் சரியாயிருக்கு, அடிக்ஷன், ஆல்கஹால், ட்ரக், அப்புறம் குடும்பத்துல டொமஸ்டிக் வயலன்ஸ், அதுக்கப்புறம் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, பிசினஸ் சரியில்லாதவங்களுக்கு பிசினஸ் சரியா இருக்கு. இந்த மாதிரி பல, அதாவது லட்சத்துக்கும் மேலான மக்களுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. இது வந்து இது வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் அவங்களுடைய இண்டிவிஜுவல் அனுபவம். இது இப்படி இருக்கு. இப்போ யாரோ ஒருத்தர் வந்து சுவாமிஜி கெட்டவர் அப்படின்னா அது உங்களுக்கு அனுபவமா? உங்களுக்கு சுவாமிஜி ஏதாவது தீங்கு விளைத்தாரா? இல்ல மற்றவருக்கு சுவாமிஜி ஏதாவது தீங்கு விளைத்தாரா? நீங்க பாத்தீங்களா? கிடையாது. யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, அவ்வளவுதான்.
யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, ஊடகத்துல எழுதுறாங்க. உங்களுக்கு அது பர்சனலா உங்களுக்கு
நடக்காம கிடையாது. உங்களுக்கோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ இல்ல யாருக்கோ சுவாமிஜி தீங்கு விளைத்தார் என்ற அனுபவம் கிடையவே கிடையாது. யாரா ஒருத்தரை கூட்டிட்டு வாங்க, என்ன சுவாமிஜியால என்னோட வாழ்க்கையில இது நடந்துச்சுன்னு யாரா ஒருத்தர் வந்து என்னோட வாழ்க்கைக்கு சுவாமிஜியால வந்து தீங்கு நேர்பட்டது அப்படின்னு ஒரே ஒரு மனிதரை கூட்டிட்டு வாங்க, அப்புறமா நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். அதே சுவாமிஜி வந்து என்னோட வாழ்க்கையில இவ்வளவு நல்லது செய்திருக்காரு, நான் வந்து வாழ்க்கையில ரொம்ப அடிக்ஷன்ல ஆல்கஹால்ல இருந்திருக்கேன், இல்ல குழப்பமா இருந்திருக்கேன், சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்கேன், இந்த டிசீஸ்ல அவஸ்தைப்பட்டிருக்கேன், இதனால சுவாமிஜி வந்ததுனால என்னோட வாழ்க்கையில வந்து அவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, நான் நிம்மதியா இருக்கேன், ஆனந்தமா இருக்கேன் அப்படின்னு சொல்ற லிஸ்ட்டை கொண்டு வாங்க.
ம். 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 ம்.
கண்டிப்பா வந்துட்டு லட்சத்துக்கு மக்களான மேலான மக்கள் வந்து நின்று சுவாமிஜியால வந்து தன்னோட வாழ்க்கை மேம்பட்டது அப்படின்னு சொல்றதவங்க வந்து லட்ச கோடி.
ம். ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது யாரோ ஒருத்தர் சொல்றதுனால நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க.
ம்.
அப்போ நீங்க ஒரு அவதார புருஷர் வந்திருக்காரு, அவரால இத்தனை பேர் பலன் பெற்றிருக்காங்க அப்படின்னா நீங்க வந்து கண்டிப்பா அதை ட்ரை பண்ணலாம்.
ம்.
இப்போ சாமிஜி வந்து தீயவர், அவரால உலகத்துக்கு கெட்டது நடக்குதுன்னு சொல்றது யாரு, யாரு சொல்றாங்கிறத கவனிங்க, என்ன சொல்றாங்கன்னு கவனிங்க.
ம்.
அப்படிங்கிறப்போ பொதுப்படையா தான் பேசுவாங்க.
ம்.
சுவாமிஜி வந்து கொள்ளை அடிச்சுட்டார், சுவாமி வந்து இதை பண்ணிட்டார், பொதுப்படையா தான் பேசுவாங்க தவிர யாருக்கும் அது ஒரு இண்டிவிஜுவல் அனுபவமே கிடையாது.
ம். ம். இண்டிவிஜுவல் எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல அப்படின்றதுதான் வந்து மிகப்பெரிய உண்மைமா.
கரெக்ட்.
சோ தொடர்ந்து இப்போ.